இல்லையா यार टेस्ट பண்ணு உன் மாட்டுக்கு உப்பு சத்து அடிமறக்க அனால இன்ன ஒரு கப் குண்டா எதுக்கு குடிக்க தயா அட போயா சாக்கு எல்லாம் தூக்கமே மே இல்ல வாயெல்லாம் ஒரே புண்ணா இருக்கு அப்படியா என்ன கொஞ்சம் வாயை திறந்து பாப்பா இன்னும் கொஞ்சம் திறந்து இன்னும் கொஞ்சம் தரங்க இன்னும் கொஞ்சம் தரங்க இன்னும் கொஞ்சம் இந்த தாத்தா இங்க வெண்ணி நடுவுல வெயிட்டிங் பாத்தீங்களா நீ இறங்கி வைத்தியம் பாக்க போறீங்களா யோ வாயெல்லாம் புண்ணா இருக்கும்போது இவ்ளோ துமரா பேசுறியே குண்ணு குணமாயிடுச்சுன்னா நீ என்ன பேச்சு பேசுவா சேந்திரியா ஹ ஹல்லதுங்க திருடும்போது டோக்கன் வேணும் உனக்கு எதுக்கு டோக்கன் நீ ஸ்ட்ரைட்டாவே உள்ள போலாமே டேங் உன் பேர் என்ன கமலா ஆ எங்க இருந்து வர்ற முதல்ல பாம்பேல என்ன இப்ப உணுந்தர்பேட்டையில இருக்க கல்யாணம் ஆயிடுச்சா மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்க ஆ எனக்கும் இன்னும் கல்யாணம் ஆகல உனக்கு என்ன புடிச்சிருக்கா முதல்ல வியாதி குடமாட்டோம் என்ன வியாதி ஏய் ஆ ஏய் வணக்கம் டாக்டர் வாங்க உட்காருங்க என்ன ப்ராப்ளம் அது என்னமோ தெரியல டாக்டர் கொஞ்ச நாளாவே சாதாரண விஷயத்துக்கெல்லாம் முணுக்கு முணுக்குன்னு கோபம் வருது அப்படியா எதுக்கெல்லாம் இப்படி கோவம் வருது யாராவது கேள்வி கேட்டா கோவம் வருது

ஆ தப்பா எடுத்துக்காதீங்க பக்கத்துல ஒரு மாட்டு ஆஸ்பத்திரி இருக்குது அதோட மட்டும் இல்லைங்க அங்க ஒரு கம்பவுண்ட் இருக்கான் அவன் கொட்டாய் விட்ருப்பான் போல இருக்குது என்னது கரெடிக்கு சென்னை பிடிக்கணுமா யா பையன் போனேன் சார் என்னன்னா மனுஷன் நினச்சானா இது மருந்து நினைச்சானா டாக்டர் சார் வாங்க உட்காந்து தேங்க் யூ ஆ ஆ நான் ஒன்று கேட்டா தப்பா நினச்சிக்க மாட்டீங்களேன் டாக்டர் இல்லை அது இப்படி ஒரு சீட்ல உட்காந்துருக்கீங்களே

எனக்கு டாக்டர் குடும்ப இருக்க ரொம்ப ஒத்துமையான குடும்பம் அம்மா அப்பாவை தெய்வமா மதிக்கிறவங்க பக்கத்துல இருக்கிறாரே டாக்டர் ராஜா அது இவரோட தம்பிதான் இவங்களுக்குள்ள சின்ன சண்டை கூட வந்ததில்லை எங்க தனக்கு கல்யாணம் ஆனா கொண்டாடின்னு ஒத்தி வந்து குடும்பத்தை பிரிச்சிருவாங்க பயத்துலதான் இன்னும் கல்யாணமா பண்ணிக்காமல் இருக்காங்க அவங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆனாதான் அவருக்கு கல்யாணம் ஆகும் அவருக்கு கல்யாணம் ஆனா தான் எனக்கு கல்யாணம் ஆகும் இதெல்லாம் எங்கெங்க அவருக்கு புரியுது அது மட்டுமா அவருக்கு ஒரு பெரிய லட்சியம் வேற இருக்கிறான் அதாவது எல்லா டாக்டர்லாலையும் குணப்படுத்த முடியாதுன்னு கைவிடப்பட்ட கேஸ்ல ஒன்ன எடுத்து அத குணப்படுத்தோமா அது ஒரு பெரிய சாதனையா சீ இதெல்லாம் எங்கெங்க நடக்கிறது ஏங்க எல்லா மேட்டரையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன் இப்படி உடுப்பி ஹோட்டல் சர்வர் மாதிரி ஆக்கி வச்சிருக்கீங்களே இத எடுத்துட்டுமா உம் சொல்லி அனுப்புறேன் சரி அப்படின்னு போயிட்டு வர்ற அப்ப அது வேலை செய்யும் அது ஒரு நல்ல நாளா பாட்டு வந்து சரி அது வரைக்கும் என்ன மறக்க மாட்டீங்களே இந்த அழகான முகத்தை எப்படிங்க மறக்க முடியும் நான் அழகா இருக்கேன் நான் ஐயோ ஐயோ அழகா இருக்கியா நான் தான் ஆஞ்சநேயர் பேசுறேன் என்ன சாமி அந்த பொண்ணு தான் சொல்லிட்டு போச்சுன்னா உனக்கு எங்கடா போச்சு அறிவு கண்ணாடிய பாத்தது இல்ல குட் மார்னிங் டாக்டர் குட் மார்னிங் டேக்

என்னங்க நான் எது சொன்னாலும் நீங்க புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க அதுக்கு ஒரு ஆண் நாய் தொலை வேணும்னு சொல்றேன் ஐயோ டாக்டர் எங்க குடும்பம் ரொம்ப ஐதீகமான குடும்பம் நாங்க போய் ஆண் நாய தேடி இதுல என்னங்க ஐதீகம் குறைஞ்சிட போகுது இப்ப நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறது இல்லையா என்ன சொல்றீங்க நாம கல்யாணம் பண்ணிக்க போறோமா அது இல்லீங்க இப்ப உங்களுக்கும் கல்யாணம் நடக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கும் இல்லையா அதை சொன்ன ஓ பிளீஸ் டாக்டர் நீங்களே ஒரு நல்ல ஆண் நாயை பார்த்து சொல்லுங்க என்ன என் தொழிலே மாத்திரீங்க போல இருக்கு

ரொம்ப கோவப்படுறீங்க உங்களுக்கு என்ன பண்ணுங்க வீட்டாக்கார் டெய்லி ஒண்ணு டாக்டர் வர வர இந்த தொழிலுக்குன்னு ஒரு மரியாதையே இல்லாம